தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிருந்துங்க. நம்ம அறிவித்த ஒன்று தான், நம்ம வந்து கடந்த சில நாட்களாகவே அறிவித்து கொண்டிருக்கிறோம். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று வருங்க. இந்த வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா மாவட்டமும் மழை மழை வந்து அதிகமாக பெய்யும் நம்ம நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நாம் அறிவித்தபடியே வடமேற்கு வெப்பக்காற்று வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. பல மடங்கு தற்பொழுது வட உள் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நாற்பது டிகிரிக்கு மேலே பல மடங்கு அதிகமான வெப்பம் உயர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் காற்றோடைய அமைப்பும் தற்போது நம்ம தமிழ்நாட்டிற்கு சாதகம் கொடுக்கிறது. அதாவது மேற்கு காற்றும் நுழைகிறது, வடமேற்கு வெப்ப காற்றும் வருது, கடல் காற்றும் மாலை இரவு நேரத்தில் அதை வந்து மழையாக மாற்றுவதற்கு கடல் காற்றும் வருது. ஸோ இப்போ வந்து காற்று வந்து குவிக்கப்படுகிறது. வடமேற்கு வெப்ப காற்றும் வருது, மேற்கு காற்றும் நுழையுது, அந்த கடல் காற்றும் அப்படி இதமாக வீசுது. ஸோ இதனால் நம்ம தமிழகத்திற்கு எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இன்று முதல் வரும் நாட்களில் படிப்படியாக படிப்படியாக மழை பெய்வது உறுதி. நிச்சயமாக நேற்றைய நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் தான். ஆனால் நேற்று சொன்னோம் தான், நம்ம க கரெக்டாக சொன்னோம். நேற்று வந்து மழை மேகம் உருவாகுங்க. குறிப்பாக வட உள் மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோரத்தில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்ப காற்றான மழை வந்து உருவாகலாங்க. சில இடங்களில் மழை வந்து இருக்குது அப்படின்னு சொன்னோம். அறிவித்தபடியே மழை தொடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத விதமாக வட இந்தியாவில் உருவான மழை தான் இன்றைக்கி காலையில் சென்னை வரைக்கும் வந்து மழை கொடுத்தது. எனவே இந்த வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு வெப்ப வெப்பக்காற்று கிடையாதுங்க. இது வந்து நம்ம எல்லாருமே இது வந்து ஒரு சாதாரணமாக நினை நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு மிகப்பெரியமான ஒரு வெப்பக்காற்று தான். இது வந்து அதிகமான மழை மேகத்தை உருவாக்கும். அது எப்படின்னா, இப்போ வடமேற்கிருந்து ஒரு வெப்பக்காற்று வருதுங்க. இப்போ பார்க்கலாம், இப்போ தற்பொழுது கூட வடமேற்கிருந்து வெப்பக்காற்று வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஹைதராபாத்து, மும்பை, மகாராஷ்டிரா அங்கே வட இந்தியாவில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்திற்கு தமிழக மாவட்டங்களில் குவிக்கப்படும். ஸோ அப்படி குவிக்கப்படும் போது அந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் அது வந்து ஒரு மேகமாக, அதாவது மழை மேகமாக உருவெடுக்கும். அப்படி மழை மேகமாக ஒரு சிறு முதல்ல சிறிய மேகமாக தான் உருவெடுக்கும். பிறகு இந்த மேற்கு காற்றும் கடல் காற்றும் என்ன பண்ணும்னா அந்த மழை மேகத்தை குளிர்விக்கும். அதாவது எப்படின்னா அங்கிருந்து வரக்கூடிய காற்று வர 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 என்ன ஆகும்னா மேக உற்பத்தி அதிகமாக நடந்து கொண்டிருக்கும். மேக உற்பத்தி அது வந்து மழை முதல்ல ஒரு வெள்ளை மேகமாக மாறும். பிறகு மழை துளிகள் ஒரு ஒரு தூறல் மேகமாக மா அப்படியே மாறும். அதுக்கப்புறம் மிதமான ஒரு மழை மேகமாக மாறும். அதற்கப்புறம் இந்த கடல் காற்று நுழைய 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 என்ன ஆகும்னா அதை வந்து குளிர்வித்து மிகப்பெரிய மழை மேகமாக மாற்றி விடுங்க. ஸோ இதனால் வட மாவட்டங்களுக்கும் இந்த வட உள் மாவட்டங்கள் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டங்களுக்கு இன்று முதல் வடமேற்கு வெப்ப காற்றால் மிக சிறப்பான மழை வந்து கண்டிப்பாக பதிவாகும். கவலை வேண்டாம். வட மாவட்ட மக்கள் இதுவும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மழை வந்து எந்த நேரத்தில் வேணால் பதிவாகலாங்க. அதாவது இந்த நேரத்தில் தான் பதிவாகும், இந்த இடத்துல தான் மழை பெய்யும், அங்கே வந்து மழை வராது. ஓ இந்த இங்கே இந்த இடத்துல மழை பெய்யும், நாளைக்கு வந்து இந்த இந்த பு புதுக்கோட்டையில் ஒதுக்கும், திருச்சியில் மட்டும்தான் மழை பெய்யும் சொல்ல முடியாது. வரும் நாட்களில் எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, எல்லா இடங்களுக்கும் மழைக்கான சாதகம் இருக்குது. ஏன்னா காற்று வந்து இப்போ வந்து சந்திக்குது. வடமேற்கு வெப்ப காற்று வருது, கடல் காற்று வருது, மேற்கு காற்று வருது. இப்படி இருக்கும்பொழுது நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை சாதகம் தான். நிச்சயமாக இன்று முதல் வரும் வ வரும் நாட்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். குறிப்பாக இன்று வந்து மழை வந்து எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, பழவேற்காடு, பொன்னேரி மற்றும் வட உள் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை தொடங்கிவிடும். இன்று மாலை இரவு நள்ளிரவு வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நள்ளிரவையும் தாண்டி அதிகாலை கூட மழை உருவாகலாம். இன்று காலையில் கூட எப்படி மழை உருவானதோ அதே போல் அதிகாலை கூட மழை உருவாகலாம். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று அந்த குளிர்விப்பதற்கு அந்த கடற்காற்று எந்த நேரத்தில் நுழையுதுன்னு பார்க்கணும். மாலையில் நுழைஞ்சால் மாலையில் மழை பெய்யும். ஒருவேளை ஒரு பத்து மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே நள்ளிரவில் கடற்காற்று நுழைஞ்சால் நள்ளிரவில் மழை பெய்யும். எனவே இந்த கடல் காற்று எப்போ அந்த வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்விக்கிறதோ அப்போ தாங்க மழை தீவிரமாக காணப்படும். எனவே நிச்சயமாக எல்லாருமே கவனமாக இருங்க. வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை கிடைக்கும். நிச்சயமாக எல்லாருமே கவனமாக இருக்கணும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து பெரும்பாலான மழை வந்து இருக்குது. டெல்டாவிற்கு இன்றைக்கி வந்து கனமழை இருக்குது, கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டம், இப்போ வட உள் மாவட்டம், தெற்கு ஆந்திராவில் மழை வந்து உருவாகும். அந்த மழை தான் அது அப்படியே தெற்கு நோக்கி திசை திரும்பும். தெற்கு நோக்கி என்றால் இப்போ திருப்பதியில் ஒரு மழை உருவாகுது. திருப்பதியில் நேற்று வந்து மழை உருவானது. அந்த மழை வந்து நேற்று வந்து எப்படி சித்தூர் வந்ததோ, அது மட்டும் இல்லாமல் இன்று காலை நெல்லூரில் உருவான மழை வந்து எப்படி சென்னை வந்ததோ, அதே போல் இன்று வந்து வட உள் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திராவில் கண்டிப்பாக மழை உருவாகும். அந்த தெற்கு ஆந்திராவில் மழை உருவாக உருவாகக்கூடிய அனைத்து மழை மேகமும் அது அப்படியே தமிழக மாவட்டம் நோக்கி கண்டிப்பாக படையெடுக்கும். தமிழகம் நோக்கி வரும்பொழுது நிச்சயமாக அது வந்து மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக மாறி திருவண்ணாமலை கடந்து பெரம்பலூர், அலி அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டம் நோக்கி கூட வரலாம். டெல்டா வரை கூட அந்த மழை மேகம் உற்பத்தியாகி வரலாம். எனவே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். அதே போல் ஈரோடு மற்றும் கர்நாடக எல்லையோரத்தில் உருவாகக்கூடிய மழை வந்து தென் மாவட்டம் நோக்கி படையெடுக்கலாம். எனவே தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். நிச்சயமாக எல்லாருமே கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது மிகுந்த கவனமாக இருக்கணும். நிச்சயமாக இடி மின்னல் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். சூறாவளி காற்று எழுபது கிலோமீட்டர் மேலே வீசுவது உறுதி. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று பல மடங்கு வடமேற்கு வெப்பக்காற்றால் பல மடங்கு அதிகமான தீவிரமான மழை வந்து இன்று முதல் பதிவாகும். நன்றிங்க. இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, முழுமைக்கும் கேளுங்க. ஸோ அடுத்து தற்பொழுது பார்க்கலாம். நம்ம தமிழகம் முழுவதும் மிக கடுமையான வெப்பம் தற்பொழுது அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக வட உள் மாவட்டங்களுக்கு வடமேற்கு வெப்பக்காற்றால் மிக கடுமையான வெப்பம் தற்பொழுது உயர்ந்து வருகிறது. வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்று மாலை மற்றும் இரவு நள்ளிரவு நேரங்களை பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்றுடன் மழை பெய்ய அதிக வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இன்று முதல் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு கனமழைக்கான எச்சரிக்கையும் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்கிறது. கண்டிப்பாக எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முப்பத்தெட்டு மாவட்ட மக்களும் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. இன்று முதல் வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா மதியம் நேரத்தில் அதிகமான வெப்பம் காணப்படும். இப்போ வந்து வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணுதுன்னா ஹைதராபாத்து, வட இந்தியா அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம வட மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தில் குவிக்கப்படுகிறது. இதனால தான் நம்ம தமிழகத்திற்கு நேற்று பார்த்தீங்கன்னா அதிகமான ஹீட்டுங்க. நேற்று வந்து ஒரு மாலை ஒரு ஆறு மணிக்கு கூட டெல்டாவில் அதிகமான ஹீட்டு கா காணப்பட்டது. அதை விட இந்த கர்நாடக எல்லையோரம் மற்றும் இந்த வட உள் மாவட்டங்களை அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துருப்பாங்க. ஒரு மாலை சூரியன் மறைந்த அப்புறமும் அதிகமான ஹீட்டு வந்து இருந்திருக்கும். அதிகமான ஒரு அனல் காற்று, அதிகமான ஹீட்டு இருந்திருக்கும். நிச்சயமாக இன்று முதல் வரும் நாட்களில் வடமேற்கு வெப்பக்காற்று வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழையும் கிடைக்கும், அதிகமான வெப்பநிலையும் பதிவாகுங்க. ஸோ அடுத்து இன்னைக்கு பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும், எந்தெந்த இடங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது, வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போகிறது வட மாவட்டங்க. ஏன்னா நேற்று நள்ளிரவு நெல்லூர் அருகே உருவான மழை தான். குறிப்பாக நெல்லூர் திருப்பதியோட வடக்கு புறம் உருவான மழை தான் இன்று அதிகாலை அதை நெல்லூரில் நள்ளிரவு உருவானது. அந்த மலை மேகம் இந்த கடற்காற்று என்ன பண்ணுச்சுன்னா அந்த அந்த ம வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்வித்து அது வந்து மிகப்பெரிய தீவிரமான ஒரு மலை மேகமாக மாற்றி அது அப்படியே தெற்கு நோக்கி அனுப்பப்பட்டது. தெற்கு நோக்கி என்றால் பொன்னேரி, பழவேற்காடு, சென்னை நோக்கி திசை திரும்பியது. இதனால் அந்த நெல்லூரில் உருவா உருவான மலை தான் அது அப்படியே தெற்கு நோக்கி வந்து சென்னை, திருவொற்றியூர் மற்றும் பொன்னேரி, பழவேற்காடு வரைக்கும் நல்ல மழை கொடுத்தது. ஆனால் சென்னை கடந்து கீழே வரல. மதுராந்தகம், புதுச்சேரி, செய்யாறுல மழை இல்லை. ஆனால் சென்னை வரைக்கும் வந்தது. சென்னை வரைக்கும் வந்து மழை கொடுத்தது. ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று தாங்க காரணம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா மழை வந்து எப்போ வேணால் உருவாக்கும். அதை வந்து மாலை இரவு நேரத்தில் நம்ம மழை பெய்யுன்னு சொல்கிறோம். ஆனால் சற்று தாமதமாக கூட மழை உருவாகி நிச்சயமாக அறிவித்த இடங்களை மழை பெய்துவிடும். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா அந்த கடல் காற்று எந்த நேரத்தில் நுழையுதோ அந்த நேரத்தில் தாங்க பிக்கப் ஆகும். அதாவது மாலையில் கடல் காற்று கடல் காற்று நுழைஞ்சால் மாலையில் ம தீவிரமான மழை மேகமாக மாறும். ஒருவேளை தாமதமாகி ஒரு பத்து மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே நுழையுது அப்படின்னா, இரவு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு நுழையுது அப்படின்னா இரவில் கூட மழை வந்து தீவிரமாக காணப்படுங்க.
எனவே கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பான மழை உண்டுங்க. குறிப்பாக சென்னை, தாம்பரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி, போலூர், திருவண்ணாமலை மாவட்டம், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் சித்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோணம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து பரவலாக கனமழை பெய்யலாம். கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது. வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக இன்றைக்கி வந்து வட மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை வந்து காத்திருக்கு. பொன்னேரி, பழவேற்காடு, சென்னைக்கெல்லாம் கனமழைக்கு வரலாம், வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி காலையில் சென்னையில் மழை பெய்தது. இன்று மாலை மற்றும் இரவு நள்ளிரவு நேரத்தில் சென்னைக்கு மழை வரலாம். சென்னை, பழ பழவேற்காடு, பொன்னேரி, காஞ்சிபுரம், வந்தவாசி, ஆரணி, போலூர் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான எச்சரிக்கையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரி எச்சரிக்கையும் இருக்கிறது. எனவே வட மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதையும் கடந்து வட மாவட்டங்களை உருவாக்கக்கூடிய மழை வந்து அது அப்படியே டெல்டா நோக்கி கூட டெல்டா மாவட்டம் நோக்கி கூட திசை திரும்பலாம் வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூர், அரியலூர், நெய்வேலி கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. சேலம் கண்டிப்பாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. கனமழைக்கான எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக கனமழைக்கான எச்ச எச்சரிக்கை இருக்குது. நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக கனமழை எச்சரிக்கை இருக்குது. கோயம்புத்தூர், ஈரோடு கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் முழுவதும் மற்றும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகளும் கனமழைக்கான எச்சரிக்கையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் இருக்கிறது. எனவே கர்நாடகா எல்லையோர மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். காற்று பகுதிகள் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வரலாம், மழை உருவாகும், அதிக வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து கனமழை எதிர்பார்க்கலாங்க. மதுரை, ராஜபாளையம், தேனி மாவட்டம், திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. அதாவது திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், பொள்ளாச்சி கண்டிப்பாக மழை உண்டுங்க. வால்பாறையில் உருவாக்கக்கூடிய மழை வந்து அது அப்படியே தேனி, பழனி, திண்டுக்கல் நோக்கி வரலாம் வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் மதுரை மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை மழை கண்டிப்பாக பெய்யும் வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் வாய்ப்பு இல்லை. அதாவது தென் கடலோரம் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் தூத்துக்குடிக்கு வடக்கு புறம் மழை இருக்கும். தூத்துக்குடி கூட மழை வரலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மழைக்கு வாய்ப்பு கிடையாது. வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், ராமேஸ்வரம் வரும் நாட்களில் வடமேற்கு வெப்ப காற்றால் தெற்கு ஆந்திராவில் உருவாக்கக்கூடிய மழை வந்து அது அப்படியே டெல்டா, திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை, காரைக்குடி கடந்து அது அப்படியே ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் வரலாம் வாய்ப்பு இருக்குது. வரும் நாட்களில் தென் கடலோர மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை உண்டு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை, ராஜபாளையம், விளாத்திக்குளம், கோவில்பட்டி, சாத்தூர் தென் மாவட்டம் உள்ளே கண்டிப்பாக மழை உண்டுங்க. உள் உள்பகுதி தென் மாவட்டத்துடைய உள்பகுதியில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக மழை பெய்தே தீரும். ஏன்னா தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது சூறாவளி காற்று கண்டிப்பாக வீசலாம். திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் இன்றைக்கி வந்து தெற்கு டெல்டாவில் வாய்ப்பு கம்மி. ஏன்னா தெற்கு காற்று வலுவாக வீசும் என்பதனால.
பெரம்பலூர், திருச்சி மற்றும் மயிலாடுதுறை வடக்கு டெல்டாவிற்கு மட்டும் அதிக வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா அது வந்து பெரும்பாலும் இரவு நள்ளிரவு தான் டெல்டாவிற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தெற்கு ஆந்திராவில் உருவாகக்கூடிய மழை வந்து அதை பற்றி டெல்டா டெல்டா மற்றும் திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் நோக்கி வந்து வரலாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ வட உள் மாவட்டங்களை இன்றைக்கி வந்து வட உள் மாவட்டங்களை கண்டிப்பாக மழை பெய்யும். அந்த மழை கூட தெற்கு நோக்கி திசை திரும்பலாம். தெற்கு நோக்கி என்றால் திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் கடந்து விட்டது என்றால் அது நிச்சயமாக பெரம்பலூர், அரியலூர் நோக்கி தான் வந்து வரும். எனவே எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இப்போ வட வடக்கு வடமேற்கு மாவட்டங்களுக்கு உருவாகக்கூடிய மழை வந்து அதை அப்படியே தெற்கு மாவட்டம் நோக்கி வரலாம். தெற்கு நோக்கி என்றால் டெல்டா மற்றும் தென் மாவட்டம் நோக்கி வரலாம். எனவே எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஒரு வாய்ப்பாக இருக்குது. எனவே பார்க்கலாங்க. நிச்சயமாக வடமேற்கு வெப்பக்காற்று கிடைத்து கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். அந்த திசை, அந்த அதாவது எந்த மாவட்டம் வேணாலும் அந்த மழை வந்து திசை திரும்பலாம். எனவே வடக்கு வட மாவட்டங்களில் உருவாக்கக்கூடிய மழை வந்து இன்று டெல்டா நோக்கி கூட வரலாம், வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. எனவே டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் தெற்கு காற்று வலுவாக வீசினாலும் மழை வரலாம், வர மழை வரல வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்று முதல் வரும் நாட்களில் வடமேற்கு வெப்பக்காற்றால் மிக சிறப்பான மழை உண்டுங்க. நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் கண்டிப்பாக மழை உண்டு. மதுராந்தகம் மற்றும் சென்னை, தாம்பரம், திருவொற்றியூர் வட மாவட்டங்களுக்கு மழை கண்டிப்பாக உறுதி. சேலம் உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட இடங்களில் மழை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வடமேற்கு வெப்பக்காற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்று மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழையாக மாறப்போகுது. மழையாக மாறும்போது மழை வந்து எந்த மாவட்டம் நோக்கி வேணால் நகரலாங்க. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நன்றி.